عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஹாத்தமுல் அன்பியா சய்யிதுல் அத்கியா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நம் மன்னவர்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு உயர்ந்த ஒரு நோக்கத்திற்காக நாம் இங்கே ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்முடைய ஒன்று கூடுதலை கபூல் செய்வானாக. இதே போன்று நாளை மறுமையில் சுவனத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு நாளும் அனுதினமும் அல்லாஹு அக்பர் என்ற அந்த கலிமாவை உலகுக்கு உரத்து சொல்கின்ற இடங்கள் பள்ளிவாசல். பள்ளிவாசல் என்பது அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், வ அன்னல் மசாஜித லில்லாஹ். பள்ளிவாசல்கள் என்பது அல்லாஹுக்கு சொந்தமான இடம். உலகத்திலே எங்கெல்லாம் பள்ளிவாசல்கள் இருக்கிறதோ அதுவெல்லாம் அல்லாஹுடைய வீடுகள், அல்லாஹுக்கு சொந்தமான இடம். எனவே அந்த பள்ளிவாசல் அதை நாம் மதிக்க வேண்டும், அதற்கான மரியாதையை நாம் வழங்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மசாஜிதுஹா. பூமியிலேயே எத்தனையோ இடங்கள் இருந்தாலும் அல்லாஹுக்கு ரொம்ப பிடித்தமான இடங்கள் என்று சொன்னால் அது பள்ளிவாசல்கள். அப்ப பள்ளிவாசல்கள் என்பது அல்லாஹுடைய வீடு. அதனுடைய கண்ணியத்தை பாதுகாக்க வேண்டும், அதனுடைய மகத்துவத்தை நம்முடைய உள்ளத்திலே நாம் கொண்டு வர வேண்டும். ஒரு முஃமின் பள்ளிவாசல் இல்லாமல் இருக்கவே முடியாது. ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில் பள்ளிவாசல் என்பது இன்றியமையாத ஒன்று. பள்ளிவாசல் இல்லாமல் ஒரு முஃமினுடைய வாழ்க்கையை நாம் யோசித்து கூட பார்க்க முடியாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஒரு ஊர்ல பள்ளிவாசல் இல்லைன்னா அந்த ஊர் எப்படி இருக்கும்? ஒரு ஊர்ல பள்ளிவாசல் இல்லைன்னு சொன்னா எந்த விதமான இஸ்லாத்துடைய விஷயங்களும் அங்கே நடப்பது சிரமமான ஒரு காரியம். ஒரு கிராமம் இருக்கு, சில முஸ்லிம்கள் இருக்கிறார்கள், எல்லோரும் சேர்ந்து தொழுவதற்கு இடம் இல்லைன்னு சொல்லி ஒரு பள்ளிவாசலுக்காக இடத்தை தேடி ஒரு பள்ளிவாசல் கட்டுறாங்க. அதற்கு பிறகு பிள்ளைகளுக்கு ஓதுவதற்கான இடம் இல்லை என்று மக்தப் மதரசாவை ஆரம்பிக்கிறார்கள். பெண்களுக்கு ஓதுவதற்கான இடம் இல்லை என்று நிஸ்வான் மதரசாவை ஆரம்பிக்கிறார்கள். இப்படி தீனுடைய ஹித்மத்துகள் ஒரு பக்கம் தப்லீக் ஜமாத்துடைய ஹித்மத்து, இன்னொரு பக்கம் தாவாவுடைய ஹித்மத்து, இப்படி எல்லா ஹித்மத்துகளும் இஸ்லாம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் பள்ளிவாசலுடைய அடிப்படையில் தான் இருக்கிறது. பள்ளிவாசல் ஒரு ஊர்ல இருந்தனா இந்த எல்லா ஹித்மத்துகளும் இல்லாமல் போயிடும். எந்த ஹித்மத்துகளும் நடப்பதில் ரொம்ப ஒரு சோம்பேறித்தனம் என்பது இருக்கும். அப்ப பள்ளிவாசல்கள் தான் எல்லா விதமான வளர்ச்சிக்கும் காரணம் என்பதன் காரணமாக தான் அல்லாஹ் தஆலா பள்ளிவாசலை ரொம்ப மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறார். மேராஜுடைய பயணத்திற்காக அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து சென்ற பொழுது, சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மேராஜுடைய பயணத்தை அல்லாஹ் ஆரம்பித்து மஸ்ஜிதுல் அக்ஸா வரை கொண்டு சென்றார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மஸ்ஜிதிலிருந்து மஸ்ஜித் வரை கொண்டு சென்று அங்கிருந்து தான் அல்லாஹ் தஆலா விண்ணலோகத்திற்கு அல்லாஹ் தஆலா அழைத்து சென்றான் என்பதை குர்ஆனின் மூலமாக நாம் பார்க்கிறோம். மஸ்ஜித் என்பது ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது என்பதன் காரணமாக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு செல்லும் பொழுது மதீனாவுக்கு வெளியிலே இருக்கக்கூடிய குபா என்ற ஊரிலே ஒரு 3 4 நாட்கள் தங்கினார்கள். அந்த 4 நாட்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த முதல் வேலை குபாவிலே ஒரு பள்ளிவாசலை கட்டுவதற்கான ஏற்பாடு செய்தார்கள். அங்கிருந்து மதீனாவுக்கு போனாங்க. மதீனாவுக்கு போய் செய்த முதல் வேலை என்ன? பள்ளிவாசல் கட்டுவதற்கான இடத்தை தேர்வு செய்தார்கள். அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார்கள். ஏன்? மக்கால இருக்கிற வரைக்கும் முஸ்லிம்கள் அந்த அளவுக்கு வளரவில்லை.
முஸ்லிம்கள் அந்த அளவுக்கு, இஸ்லாம் அந்த அளவுக்கு பரவவில்லை. காரணம் என்ன? மக்காவிலே பள்ளிவாசல் என்று ஒன்று கிடையாது. காஃபிர்களுடைய அழுத்தத்தின் காரணமாக முஸ்லிம்கள் அங்கும் இங்கும் தொழுது கொண்டிருந்தார்கள். பள்ளிவாசல் என்று தனியாக ஒன்று கிடையாது. இருந்த காபாவில் முழுவதுமாக காஃபிர்களுடைய ஆதிக்கம் இருந்தது. அதனால இஸ்லாம் அந்த அளவுக்கு வரவில்லை. மதீனாவுக்கு வந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலை கட்ட ஆரம்பித்தார்கள். அதற்கு பிறகு இஸ்லாத்துடைய வளர்ச்சி என்பது உங்களுக்கு சொல்லி அவர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவ்வளவு பெரிய வளர்ச்சி. இப்ப பள்ளிவாசலின் மூலமாக இஸ்லாம் வளருகிறது என்பதன் காரணமாக தான் இந்தியாவில் எந்த பள்ளிவாசலும் இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி என்னென்ன திட்டங்கள் எல்லாம் தீட்டப்படுகிறதோ அது எல்லாம் இதற்காக தான். பள்ளிவாசலின் மூலமாக தான் இஸ்லாம் வளருது. அதனால அந்த பள்ளிவாசலை இல்லாம ஆக்கணும் என்பதற்காக வேண்டி நம்முடைய எதிரிகள் என்னென்னலாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ப பள்ளிவாசல் என்பது பள்ளிவாசல் தொடர்புடைய எல்லா விஷயங்களும் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இதா ரஅய்துமுர் ரஜுல யதஆஹதுல் மஸ்ஜித ஃபஷ்ஹது லஹு பில் ஈமான். ஒருவர் பள்ளிவாசலுக்கு அடிக்கடி வந்து செல்கிறார் என்று சொன்னால், தொழுகைக்கு அடிக்கடி வந்து செல்கிறார், பள்ளிவாசலோடு தொடர்பில் இருக்கிறார்னு சொன்னா அவருக்கு ஈமான் இருக்கிறது என்பதை நீங்க சாட்சி சொல்லுங்கள். ஈமான் உள்ளவர் தான் பள்ளிவாசலுக்கு வர முடியும். பள்ளிவாசலுக்கு யாரெல்லாம் ரெகுலரா வராங்களோ அவங்கள்ட்ட ஈமான் இருக்கு என்பதாக நீங்கள் சாட்சி சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். நாளை மறுமையிலே சூரியன் ஒரு பனைமரம் அளவிற்கு இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே எல்லோரும் வியர்வை கடலிலே மூழ்கி கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹு தஆலா 7 விதமான நபர்களை, 7 விதமான கூட்டங்களை அல்லாஹு தஆலா தன்னுடைய அரிசுடைய நிழலுக்கு கீழே நிழல் அடிப்பான். அந்த 7 கூட்டத்தில் ஒரு கூட்டம் வகல்புஹு முஅல்லகுன் பில் மசாஜித், யாருடைய உள்ளங்கள் எல்லாம் பள்ளிவாசலோடையே தொடர்பில் இருக்கும். தொழுகை நேரத்துல பள்ளிவாசல் இருப்பாங்க, தொழுகைக்கு வெளியில வீட்டுல இருந்தா கூட அவங்களுடைய சிந்தனை எல்லாம் எங்கே இருக்கும்? பள்ளிவாசலோடு ஒட்டி இருக்கும். யாரெல்லாம் இப்படி இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட நபர்களை அல்லாஹு தஆலா மறுமையிலே அர்ஷுடைய நிழலுக்கு கீழே அல்லாஹ் தஆலா நிழல் அடிப்பான் என்று சொல்லும் பொழுது எவ்வளவு பெரிய பாக்கியம் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அஹ்மதுல இந்த ஹதீஸ் பதிவாக இருக்கிறது, இன்ன ஷைத்தான் திபுல் இன்சான் கதிபுல் கனமி யஅகுலு ஷாத். ஷைத்தான் என்பவன் ஆடுகளை வேட்டையாடக்கூடிய ஓநாய்களை போன்று மனிதனுடைய ஓநாய் யார்? ஷைத்தான். ஆடுகளுடைய எதிரி ஆடுகளை வேட்டையாடக்கூடிய ஓநாய்களை போன்று மனிதனை வேட்டையாடக்கூடிய ஓநாய் யார்? ஷைத்தான். எனவே ஃபையாக்கும் வஅலைக்கும் பில் ஜமாஅத்தி வல் ஆம்மத்தி வல் மசாஜித். எனவே நீங்கள் ஜமாத்தோடு நீங்கள் கலந்திருங்கள், ஜமாத்தோடு சேர்ந்திருங்கள், பொதுமக்களோடு நீங்கள் ஒன்று சேர்ந்திருங்கள், பள்ளிவாசலோடு நீங்கள் ஒன்று சேர்ந்திருங்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பள்ளிவாசலோடு நாம் தொடர்பு இருக்க வேண்டும். பள்ளிவாசல் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை உயர்த்துவான். பள்ளிவாசல் கட்டினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மன் பனா லில்லாஹி மஸ்ஜிதன் பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னah. யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி பூமியிலே ஒரு பள்ளிவாசலை கட்டுவதற்கான ஏற்பாடுகள் செய்தார்களோ அல்லாஹ் தஆலா நாளை மறுமையிலே அவர்களுக்கு பெரிய மாளிகையை அல்லாஹ் தஆலா கொடுப்பான், சொர்க்கத்திலே பெரிய மாளிகையை கொடுப்பான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. பள்ளிவாசலுக்கு யாரெல்லாம் வந்து செல்கிறார்களோ, மன் கதா லில்லாஹி அவ் ராஹ இலல் மஸ்ஜிதி, யாரெல்லாம் காலையில பள்ளிவாசலுக்கு வருவார்களோ அல்லாஹ் தஆலா காலையில வந்தவர்களுக்காக வேண்டி அல்லாஹ் தஆலா தனியாக சொர்க்கத்திலே விருந்து ஏற்பாடு செய்வான். மாலையில யாரெல்லாம் பள்ளிவாசலுக்கு வந்தார்களோ அவர்களுக்கு தனியாக விருந்து அல்லாஹ் தஆலா ஏற்பாடு செய்வான். இப்படி எத்தனை தடவை பள்ளிவாசலுக்கு வந்தாலும், எத்தனை தடவை அவர் பள்ளிவாசலுக்கு வந்தாலும் அத்தனை தடவைகள் சொர்க்கத்திலே அவருக்கு விருந்து ஏற்பாடு செய்யப்படுகிறது என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். இன்னலில்லாஹி இன்னலில் மசாஜிதி அவுதாதன், பள்ளிவாசலுக்கு என்று சில தூண்கள் இருக்கிறது. நாம் நினைக்கிற மாதிரி பள்ளிவாசல் நிற்பதற்காக இருக்கக்கூடிய தூண்கள் அல்ல. வல் மலாயிகத்து ஜுலசாஹும், மலக்குமார்கள் அவர்களோடு இருப்பார்கள். இன் காபு யஃப்தகிதூனஹும், பள்ளிவாசலுக்கு அவர்கள் வரவில்லை என்று சொன்னால் மலக்குமார்கள் அவர்களை தேடுவார்கள். என்ன பள்ளிவாசலுக்கு வரல என்பதாக மலக்குமார்கள் அவரை தேடுவார்கள். வயின் மரிது ஆதுஹும், அவர்கள் நோய்வாய்ப்பட்டு விட்டால் மலக்குமார்கள் அவர்களை நோய் விசாரிக்க செல்வார்கள். வயின் கானூ ஃபீ ஹாஜத்தின் அஆனூஹும், அவர்களுக்கு ஏதாவது தேவை இருந்தால் மலக்குமார்கள் அவர்களுக்கு உதவி செய்வார்கள். அந்த பள்ளிவாசலுடைய தூண்கள் யார்? பள்ளிவாசலுக்கு ரெகுலராக யாரெல்லாம் வராங்களோ, பள்ளிவாசலுக்கு நியமமாக யாரெல்லாம் வராங்களோ அவர்கள் எல்லாம் பள்ளிவாசலுடைய தூண்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. இப்ப பள்ளிவாசலை கட்டினாலும் சரி, பள்ளிவாசலுக்கு வந்து சென்றாலும் சரி, அவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் தஆலா உயர்த்தி கொண்டே இருப்பான். அதே போன்று பள்ளிவாசலை நிர்வாகம் செய்பவர்கள், நாம் யோசிக்கிறோம், தன்னுடைய எல்லா வேலையும் விட்டுவிட்டு, சொந்த வேலையெல்லாம் விட்டுவிட்டு பள்ளிவாசலுடைய நிர்வாகத்திற்காக வேண்டி நிர்வாகிகள் நேரத்தை கொடுக்கிறார்கள். எத்தனை பேர் நினைச்சிருக்கலாம், நமக்கு எதுக்கு இந்த வேலை, விட்டுட்டு போயிடலாமே.
தேவையில்லாமல் எதுக்கு எல்லாரும் செஞ்சுட்டு என்று நினைக்கலாம். ஆனால் அப்படி நினைக்க வேண்டாம். இதனுடைய கூலி என்பது அவ்வளோ உயர்ந்தது, சாதாரணமான விஷயம் இல்லை. பள்ளிவாசலுக்காக ஒரு சின்ன வேலை செய்தாலும் கூட அல்லாஹ் அதற்கு பகரமாக நிறைய நன்மையை கொடுக்கும் பொழுது, பள்ளிவாசலுடைய நிர்வாகத்தை எடுத்து நடத்தும் பொழுது அதற்கு எவ்வளவு நன்மைகளை அல்லாஹ் கொடுப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சில்சிலா சஹீஹாவிலே இதை கொண்டு வருகிறார்கள், சஹீஹான ஹதீஸிலே கொண்டு வராங்க. இன்னல்லாஹ யுனாதி யௌமல் கியாமத்தி, நாளை மறுமையிலே அல்லாஹ் தஆலா அழைப்பான், ஐன ஜீரானி, என்னுடைய அண்டை வீட்டுக்காரர்கள் எங்கே, என்னுடைய அண்டை வீட்டுக்காரர்கள் எங்கே என்று அழைப்பான் அல்லாஹ் தஆலா. ஃபதகூலுல் மலாயிகா, மலக்குமார்கள் சொல்வார்கள், ரப்பனா வமன் யம்பகி அன் யுஜாவிருக, உனக்கு அண்டை வீட்டுக்காரராக யார் இருக்க முடியும், உனக்கு அண்டை வீட்டுக்காரராக யார் இருக்க முடியும் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா சொல்வான், ஐன உம்மாருல் மசாஜித், பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள் எங்கே, பள்ளிவாசலை நிர்வாகம் செய்தவர்கள் எங்கே, அவர்கள் தான் என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள், அண்டை வீட்டுக்காரர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்வான் என்பதாக ஹதீஸிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. இப்ப பள்ளிவாசலுடைய நிர்வாகம் செய்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. பெரிய ஒரு கஷ்டத்துக்கு பிறகு, சிரமத்துக்கு பிறகு செய்கிறார்கள். இருந்தாலும் கூட அந்த சிரமத்தை எல்லாம் தாங்கும் பொழுது நாளை மறுமையிலே அல்லாஹுடைய ஜீரானாக, அல்லாஹுடைய அண்டை வீட்டுக்காரர்களாக ஆகக்கூடிய பெரிய பாக்கியம் கிடைக்கும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எல்லோருக்கும் தருவானாக. அதே போன்று பள்ளிவாசல்ல ஒரு சின்ன ஒரு குப்பை எடுத்து சென்றால், எடுத்து போட்டாலும் கூட அதற்கும் நன்மை கிடைக்கும். நமக்கெல்லாம் தெரியும், ஒரு பெண்மணி, ஒரு கருப்பு நிற அடிமை பெண்மணி பள்ளிவாசல்ல தினந்தோறும் வந்து சுத்தம் செய்வாங்க, சுத்தம் செஞ்சுட்டு போவாங்க. அவர்கள் இறந்து விட்டார்கள். சஹாபாக்கள் அவர் சாதாரண ஒரு பெண்மணி தானே என்பதாக சொல்லி இரவோடு இரவாக வஃபாத்தான பிறகு அடக்கம் செய்து விட்டார்கள். அடுத்த நாள் பள்ளிவாசல்ல சுத்தம் செய்வதற்காக வேண்டி வரல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணை பற்றி விசாரிக்கும் பொழுது அவர்கள் இறந்து விட்டார்கள், இரவோடு இரவாக நாங்கள் அடக்கம் செய்து விட்டோம் என்று சொல்லும் பொழுது ஏன் என்று சொல்லல, என்னிடம் ஏன் அதை பற்றி தெரிவிக்கவில்லை, துல்லூலி அலா கபரிஹா, அவருடைய கபரை காட்டுங்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே சென்று தொழுதார்கள் என்பதாக ஹதீஸில் நாம் பார்க்கிறோம். அப்போ பள்ளிவாசல்ல சுத்தம் செய்ததற்காக வேண்டி இந்த பெண்மணிக்கு அவ்வளவு பெரிய நன்மை கிடைக்கிறது என்று சொன்னால், பள்ளிவாசலை நிர்வாகம் செய்வது, பள்ளிவாசலுக்காக அந்த சிந்தனையிலே இருப்பது என்பது எவ்வளவு பெரிய காரியம் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பள்ளிவாசல் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு சின்ன ஒரு செயலை செய்தாலும் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய பரக்கத்தை கொடுப்பான். ஏனென்று சொன்னால் பள்ளிவாசல்கள் என்பது அது அல்லாஹ்வுடைய வீடுகள். அந்த அல்லாஹ்வுடைய வீட்டை யாரெல்லாம் பராமரிக்கிறார்களோ, அல்லாஹ்வுடைய வீட்டை யாரெல்லாம் சுத்தமாக வைத்துக் கொள்வார்களோ அவர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டியது, அவர்களுக்கு நன்மைகளை கொடுக்க வேண்டியது அல்லாஹ்வுடைய பொறுப்பு என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த பள்ளிவாசலுடைய பொதுக்குழு கூட்டத்திற்காக நாம் வந்திருக்கிறோம். பெரிய ஒரு பள்ளிவாசலுக்காக சேவை செய்வதற்காக இங்கே நாம் கூடியிருக்கிறோம். நிர்வாகிகளாக இருந்தாலும் நிர்வாகி அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரும் பள்ளிவாசலை மென்மேலும் உயர்த்த வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்முடைய ஒன்று கூடுதலை கபூல் செய்வானாக. மேலும் மேலும் அல்லாஹ் தஆலா நம்முடைய பள்ளிவாசலையும் பள்ளிவாசலுடைய நிர்வாகத்தையும் அல்லாஹ் தஆலா உயர்த்துவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.